அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நிலையில இந்த யுஜிசி நெட் தேர்வை யாரெல்லாம் எழுதுறாங்க, இந்த தேர்வை எழுதுறதுக்கான நம்மளோட எலிஜிபிலிட்டி என்னது, இந்த தேர்வை எந்த கொஸ்டின் பேட்டர்ன்ல நடத்துறாங்க, இந்த தேர்வுக்கான சிலபஸ் என்ன, இந்த சிலபஸை கவர் பண்றதுக்கு நம்ம என்னென்ன புத்தகங்கள்லாம் படிக்கணும், இந்த மாதிரி நிறைய வினாக்கள் வந்து நம்ம மனசுக்குள்ளார இருக்கும். இந்த வினாக்களுக்கு விடை காணும் வகையில நான் இந்த வீடியோவை அமைச்சிருக்கேன். நான் கேட்ட கேள்விகள்லாம் உங்க மனசுக்குள்ளாரையும் இருக்குன்னா நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க. யுஜிசி நெட், நெட்னா என்ன? நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது தேசிய தகுதி தேர்வு. எதற்கான தகுதி அப்படின்னா பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு. நம்ம எப்படி மாநில அரசு வந்து டெட் எக்ஸாம் நடத்துதோ, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்துதோ, அந்த மாதிரி நாடு தழுவிய அளவுல பேராசிரியர்களுக்கான தகுதியை உறுதி செய்யறதுக்காக நடத்தப்படக்கூடிய தேர்வு தான் இந்த நெட் தேர்வு. இதுவே மாநிலத்துல செட் அப்படிங்கிற பேர்ல நடக்குது. இந்த நெட் தேர்வு எழுதுறதுக்கு தகுதி என்ன அப்படின்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம பிஜியில வாங்கியிருந்தாலே போதும். இதை யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா கல்லூரி பேராசிரியர்கள் எழுதலாம். பிஜி செகண்ட் இயர் நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் கூட இந்த தேர்வை எழுதலாம். இந்த நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து இரண்டு தாள்களா நடக்குது. பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ. ஆங்கிலம், நம்மளோட ஆங்கில அறிவை சோதிக்கிற மாதிரி நம்மளோட லாஜிக்கல் ரீசனிங் அதை சோதிக்கிற வகையில teaching aptitude, research aptitude, ஸ்லாக் data interpretation இதெல்லாம் கலந்து அமைஞ்சிருக்கும். பேப்பர் டூ வந்து உங்களோட மேஜர் என்னவோ உங்க மேஜர் சப்ஜெக்டை மையப்படுத்தி அமைஞ்சிருக்கும். பேப்பர் ஒன்னுல ஐம்பது வினாக்களும் பேப்பர் டூல நூறு வினாக்களும் இடம்பெற்றிருக்கும். மொத்தம் நூத்தம்பது கொஷின். ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க்குங்கிற வகையில முந்நூறு மார்க்குக்கு இந்த தேர்வு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த யுஜிசி நெட் தேர்வுல நாம வாங்குற மதிப்பெண்களோட அடிப்படையில இதை மூணு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. அதுல முதல் கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா J R F plus assistant professor plus P H D. என்ன அப்படின்னா ஜேஆர்எஃப் தகுதியுடன் நம்ம வந்து பிஹெச்டி பண்ணலாம். அதாவது பிஹெச்டி பண்றதுக்கு மாதாந்திர உதவித்தொகையை பெறு பெறுவதோடு நமக்கு பேராசிரியர் தகுதியும் உறுதியாகுது. இரண்டாம் நிலை இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேராசிரியர் தகுதி மற்றும் அட்மிட் டு பிஹெச்டி. நம்ம இந்த மதிப்பெண்ணை வச்சு பிஹெச்டியும் சேர்ந்துக்கலாம், நமக்கு பேராசிரியர் தகுதியும் உண்டு. மூன்றாவது தகுதி என்னன்னா இதுல இறுதி கட்ட கடைசியா இருக்கிற மார்க்கை வச்சு எப்படி அப்படின்னா வெறும் பிஹெச்டி மட்டும் நம்ம சேர்ந்துக்க முடியும். So J R F and assistant professor, assistant professor and P H D, வெறும் பிஹெச்டி மட்டும் என்று மூன்று வகையில இந்த யுஜிசி நெட் தேர்ச்சி மதிப்பெண்களை வச்சு நமக்கு தராங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டின்படி இந்த ஜேஆர்எஃப்க்கு ஒன்றிய அரசு தரக்கூடிய உதவித்தொகைங்கிறது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து அவங்க ஜேஆர்எஃப்க்கு தராங்க. இது நம்ம பிஹெச்டியோட முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு. அடுத்த மூன்று ஆண்டுகளான எஸ்ஆர்எஃப்க்கு அவங்க எவ்வளோ தராங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. அது வந்து உங்க பிஹெச்டியோட அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு. இதுதான் வந்து ஜேஆர்எஃப்க்கு அரசாங்கம் தரக்கூடிய உதவித்தொகைகளின் விவரம். இப்போ யூஜிசி நெட் தேர்வோட சிலபஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு நடைபெற்ற யூஜிசி நெட் தேர்வோட அந்த கட் ஆஃப் டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் கடந்த சைக்கிளில் நடந்த தேர்வு இது. யூஜிசி நெட் தேர்வு வந்து வருஷத்துக்கு இரண்டு முறை நடக்குது. ஒன்று ஜூன் மாதமும் இன்னொன்று டிசம்பர் மாதமும் நடக்குது. இது கடந்த ஜூன்ல நடந்த தேர்வோட கட் ஆஃப் விவரங்கள் இங்கே கொடுத்துருக்கேன். இதில் பாருங்க, தமிழுக்கு நூற்றி அறுபத்தி எட்டு, ஜென்ரல் கேட்டகரிக்கே நூற்றி அறுபத்தெட்டு மார்க் தான் கொடுத்துருக்காங்க. முந்நூறுக்கு நூற்றி அறுபத்தெட்டு மதிப்பெண்கள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதம் அப்படின்னு வச்சுக்கலாம். நாம ஜேஆர்எஃப் வாங்குறதுக்கு தொண்ணூறு சதவீதம் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு டு அறுபது சதவீதம் எடுத்துட்டாலே நமக்கு வந்து ஜேஆர்எஃப் வந்து உறுதியாயிரும். உண்மைதான். என்னன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய மிக கடினமான தேர்வுகளில் இந்த யூஜிசி நெட்டும் ஒன்று தான். ஆனால் அவங்க வந்து நமக்கு கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகம் கொடுக்கல இல்லையா, அறுபது சதவீதம் தான் கொடுத்துருக்குறாங்க. எப்பயும் பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், தொண்ணூறு சதவீதம்ங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், எழுபது சதவீதம் எண்பது சதவீதம்ங்கிறது செகண்ட் கிளாஸ், தேர்டு கிளாஸ் தான் அறுபது பர்சன்டேஜ் இருக்கும்னு நினைப்போம். ஆனால் இங்கே முதல் கிளாஸ் எடுக்கிறதே வந்து அறுபது பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போது நாம் சரியான முறையில் திட்டமிட்டு ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணோம்னா இந்த ஜேஆர்எஃப்ஐ பெறுவது என்பது வந்து ஒரு எளிய காரியம்தான். இதில் பொது போட்டியாளர்களுக்கான கட் ஆஃப் நூற்றி அறுபத்தெட்டு, ஓபிசிஐ சேர்ந்தவர்களுக்கு நூற்றி அறுபது, இடபிள்யூஎஸ் சேர்ந்தவங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பத்தி ஆறு வகையில் தான் இந்த கட் ஆஃப் வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே ஜேஆர்எஃப் வாங்கின கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை வந்து பாருங்க, பதிமூணு, பதினாலு, ஒன்று, ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா நம்ம தமிழ் மாணவர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து இந்த யூஜிசி நெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதே கிடையாது. நம்ம எத்தனை எத்தனைக்கு எத்தனை அதிக அளவில் அப்ளை பண்றோமோ, நம்ம அப்ளை பண்றதுல ஆறு சதவீதம் பேருக்கு J assistant professor only cadre கிடைக்கும். அதுலேயும் ஒரு சதவீதம், அந்த ஆறு சதவீதத்துலையும் ஒரு சதவீதம் பேருக்கு தான் ஜேஆர்எஃப் தகுதி கிடைக்கும். அப்போது நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணுற எல்லாரும் இப்போ எழுதுறதும் கிடையாது. அதனால நீங்கள் எல்லாருமே பிஜி செகண்ட் இயர் படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே போயிட்டு நீங்கள் ஒரு இந்த ரெண்டு மாதம் படித்து நீங்கள் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் ஒரு அனுபவமாக இருக்கும். நம்ம தமிழ் துறையில் ஜேஆர்எஃப் பர்சன்டேஜும் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பர்சன்டேஜும் கொஞ்சம் கூடும். பெரும்பாலும் பிஹெச்டி சேர்றவங்களாம் யூனிவர்சிட்டியில் நடக்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போய் எழுதிட்டு வருவாங்க. யூனிவர்சிட்டிகளில் பெரும்பாலும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு எவ்வளோ ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்கன்னா ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வரைக்கும்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் அது தொகை வேறுபடுது. ஆனால் என்ட்ரன்ஸ் ஃபீஸே கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி இருக்குது. ஆனால் யூஜிசி நெட்டை நம்ம அப்ளை பண்ணி எழுதணும் அப்படின்னா அதுக்கு அதிகபட்ச தொகையே வந்து அறநூறுரூவா தான். அது எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வந்து முந்நூறு ரூபாய் தான் தேர்வுக்கான கட்டணமாகவே வசூலிக்கப்படுது. அப்போது நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் கட்டி ஒரு தேர்வு எழுதுறதுக்கு முந்நூறு அறநூறு கட்டி இந்த யூஜிசி நெட்டை எழுதி பார்க்கறது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். நம்ம பிஹெச்டிக்கு சேர்றதுக்கும் அது உதவிகரமாக இருக்கும். இப்போ நாம யூஜிசி நெட்னா என்ன, அதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதை எதுக்காக நம்ம எழுதணும், அந்த தேர்வோட கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, ஃபர்ஸ்ட் பேப்பரில் ஐம்பது கொஸ்டின், செகண்ட் பேப்பரில் நூறு கொஸ்டின் இருக்கும், அதோட கட் ஆஃப்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து யூஜிசி நெட் எக்ஸாமோட சிலபஸ் என்ன, பாடத்திட்டம் என்ன, அதை எந்தெந்த பாட நூல்களை படிக்கிறது மூலமாக நாம் வந்து கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த புத்தகங்கள்லாம் தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிற தகவலை வந்து நான் தமிழ் யூஜிசி நெட் தேர்வில் நீங்களும் சாதிக்கலாம் அப்படிங்கிற இந்த கிண்டில் புத்தகத்திலிருந்து தான் இந்த தகவல்களெல்லாம் எடுத்தேன். இந்த புத்தகத்தில் பாடத்திட்டம், முழுமையான பாடத்திட்டம் இருக்குது. என்னென்ன புத்தகங்கள்லாம் படித்தா தேர்வில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்வை வெல்வதற்கான நுட்பங்கள் என்னென்ன ஷார்ட்கட்ஸை பயன்படுத்தி டெக்னிக்ஸை பயன்படுத்தி இந்த நெட் எக்ஸாம் எழுதுனா நாம் ஜேஆர்எஃப் வாங்க முடியும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எளிமையான முறையில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா வாங்கி படிங்க. இப்போ நம்ம நேராக சிலபஸ்க்கு வருவோம். யூஜிசி யூஜிசி நெட் தேர்வுக்கான சிலபஸ் இதுதான். இந்த சிலபஸை வந்து நான் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துட்றேன். இந்த பாடத்திட்டம் வந்து பல்வேறு பல்கலைக்கழகங்களின் பாடத்திட்டங்களை உள்வாங்கிக் கொண்டு ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னா தமிழ் இலக்கிய பகுதி, தமிழ் இலக்கண பகுதி, தமிழ் திறனாய்வு பகுதி, தமிழக வரலாறும் பண்பாடும், தமிழும் பிற துறைகளும். இலக்கியம், இலக்கணம், திறனாய்வு, தமிழக வரலாறு பண்பாடு, தமிழும் பிற துறைகளும் ஆகிய ஐம்பெரும் பிரிவுகளை வகுத்துக்கிட்டு இந்த ஐந்து பிரிவுகளை பத்து யூனிட்டுகளாக பிரித்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சிலபஸில் வந்து மொத்தம் பத்து யூனிட் இருக்கு.
இதை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக யூஜிசி நெட்டை வந்து படிக்கிறதுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு பேஸ்மெண்ட் போடுற மாதிரி என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கிய வரலாறு வந்து நம்ம படிக்கணும். இது வந்து இரண்டாம் தாளுக்கு தான் நான் சொல்கிறேன். முதல் தாளுக்கான சிலபஸ் என்ன, அதுக்கான பாடத்திட்டம் என்ன, அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம பேப்பர் டூ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இதில் பார்க்கலாம். இலக்கிய வரலாறு வந்து நம்ம கண்டிப்பாக படிச்சிருக்கணும். என்னென்ன இலக்கிய வரலாறுகள்னா, தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் deviraa, இது எல்லாருக்கும் தெரியும். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், வகைமை நோக்கில் அல்லது வெற்றி நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு bakyamary எழுதினது. அடுத்து தமிழ் இலக்கிய வரலாறு மு அருணாசலம் ராஜவரதராஜா எழுதினது. இன்னும் விரிவாக படிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பேசிக்காக இருக்கும். இன்னும் நம்ம விரிவாக பார்க்கணும் அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் மதுசா விமலானந்தம் எழுதினது. புதிய தமிழ் இலக்கிய வரலாறு சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதினது. தமிழில் இலக்கிய வரலாறு கா சிவத்தம்பி எழுதினது. இந்த இலக்கிய வரலாறுகள் எல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா தமிழ் குறித்த ஒரு ஏ டு இசட் வியூ வந்து நமக்கு கிடைக்கும். ஆனா இது மட்டுமே போதுமா, இந்த பெரிய பெரிய இலக்கிய வரலாறு புத்தகங்களை மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு கேட்டா, அது வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம யூஜிசி நெட்டுக்கு படிக்கிறோம்னா இந்த புத்தகங்களே போதும், இந்த இலக்கிய வரலாறு புத்தகங்களே போதுமானதா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து தமிழ் யூஜிசி நெட்டுக்கான தளம் வந்து விரிவடைஞ்சிருக்குது. நமக்கு நவீன இலக்கிய பரிச்சயம், திறனாய்வு குறித்த ஒரு அறிமுகம், உரையாசிரியர்கள் பற்றிய ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா நாம வந்து யூஜிசி நெட்டை வந்து படிக்க முடியாது. ஆனா இந்த இலக்கிய வரலாறு நூல்களை படிச்சா ஒரு முப்பது சதவீதம் மார்க் வந்து நம்ம கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த முப்பது சதவீதமே சந்தேகம்தான். ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நமக்கு கிடைக்கணும், மார்க் வேணும் அப்படின்னா இந்த இலக்கிய வரலாறு நூல்களை அடிப்படையா வச்சுக்கிட்டு அதற்கு மேல இப்ப நான் சொல்ல போற பாட நூல்களை எல்லாத்தையும் ஒரு மேற்கட்டுமானமா வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப எளிமையா இருக்கும். அலகு ஒண்ணு, பழந்தமிழ் இலக்கியங்கள். பழந்தமிழ் இலக்கியங்கள்னா எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு. இந்த மூவகை பிரிவுகளுக்கும் தொகுப்பு முறை, ஆசிரியர் வரலாறு, முதன்மையான பாடுபொருள், காலம், அவற்றிற்கு உரை எழுதியோர், அவர்கள் முன்வைத்துள்ள பொது குறிப்புகள். நம்ம பொதுவா இந்த எட்டு தொகை பத்து பாட்டு இதுக்கெல்லாம் வந்து ஒரு டேபிளர் காலம் போட்டிருப்போம். காலம், ஆசிரியர், பாடியவர்கள், தொகுத்தவர், தொகுப்பித்தவர்கள் இதெல்லாம் போடுவோம். ஆனா அந்த டேபிளர் காலத்துல நீங்களா ஒண்ணு உருவாக்குங்க. அதுல வந்து உரை எழுதியவர்கள் தகவல்களை புதுசா சேருங்க. அவர்கள் முன்வைத்துள்ள பொதுவான குறிப்புகள் என்னென்ன, இப்போ நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்றி இந்த மாதிரியான சங்க இலக்கிய கோட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த இது எந்த இலக்கியத்திலிருந்து வருது, இந்த பாடல் வந்து இந்த மேற்கோள் எந்த இலக்கியத்திலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிற குறிப்பான தகவல்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் எழுதின அது எல்லாத்தையும் வந்து அது எந்த இலக்கியத்திலிருந்து வருது அப்படிங்கிறத வந்து நம்ம கோட் பண்ணி வச்சுக்கணும். முக்கியமான தகவல்களையும் இந்த மாதிரி ஒரு டேபிளர் காலம் ரெடி பண்ணும்போது நம்ம அதையும் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு பாடநூல் கழகமே வந்து பத்து பாட்டு தொகுப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அறநூறு ரூபாய். இப்போ மாவட்டந்தோறும் எல்லா மாவட்டத்திலையுமே புத்தக கண்காட்சி போடுறாங்க. அங்கே தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் ஸ்டால் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு இந்த பாடநூல் கழகம் வெளியிட்டுள்ள பத்து பாட்டு நூல்கள் தொகுதியை மறக்காமல் வாங்கிக்கோங்க. ரொம்ப எளிமையாக புரிகிற வகையில் மூலப்பிரதியமும் கொடுத்து அதுக்கான நல்ல மொழிபெயர்ப்பு உரைநடையாகவும் கொடுத்து மேற்கொண்டு அதை வந்து திறனாய்வு போக்கில் அணுகி ரொம்ப அருமையாக வெளியிட்டிருக்கிறாங்க. எட்டு தொகையும் வந்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் வந்து தயார் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ சில புத்தகங்கள் வந்திருக்கு, இன்னும் முழுக்க வரல. எட்டு தொகை இலக்கிய வரலாற்று மேற்கோள்கள் படிச்சுக்கணும். பதினெண் கீழ்கணக்கு ஆசிரியர் காலம் மேற்கோள்கள் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அலகு ஒண்ணுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக அமையும். அடுத்ததாக அலகு இரண்டு. அலகு இரண்டு வந்து பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள், பிற்கால காப்பியங்கள். பெருங்காப்பியம், சிறுகாப்பியம், பிற்கால காப்பியம். இந்த பிற்கால காப்பியத்துல கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், வில்லி பாரதம், பெருங்கதை, நளவெண்பா, தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம், நாயகம் ஒரு காவியம், ராவண காவியம். இப்போ நீங்க இதுல கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை தவிர கூடுதலா ஒரு இதையும் நீங்க படிக்கவே தேவையில்ல. அவங்க கொடுத்துருக்கிற நூல்களின் பெயர்களை எடுத்துக்கிட்டு நீங்களாவே குறிப்புகளை உருவாக்கி நீங்க ஒரு இலக்கிய வரலாறை வந்து நீங்க உருவாக்கிக்கலாம். நெட் தேர்வு நோக்கில் நீங்களே இப்ப கம்பராமாயணம்னு கொடுத்தா கம்பராமாயணம் குறித்து ஒவ்வொரு இலக்கிய வரலாறு நூல்கள்ல இருந்து இருக்கிற ஹைலைட்ஸ் எல்லாம் எடுத்து தொகுத்து நீங்க ஒரு மெட்டீரியலை வந்து நீங்களே உருவாக்கிக்க முடியும். இதுக்கான அலகு இரண்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்செருங்காப்பியங்களோட கதை, கதை மாந்தர்கள் வந்து நம்ம தெரிந்திருக்கணும். அது இது மட்டும் கிடையாது, ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்செருங்காப்பியங்களோட கதை, கதை மாந்தர் தவிர்த்து இந்த காதை, படலம், வரிசை முறை ஆகியவற்றையும் நம்ம மனனம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா ஒரு நான்கு பிரிவுகளை கொடுத்துட்டு ஒரு நான்கு காதைகளை கொடுத்துட்டு இதை வந்து முறைப்படுத்தி வரிசை கிரமமா எழுதுங்க அப்படின்லாம் கூட கேட்குறாங்க. அதனால இந்த எல்லா காப்பியங்கள்லையும் இருக்கக்கூடிய கதை, கதை மாந்தர், காதை, படலம், வரிசை முறை ஆகியவற்றையும் நம்ம மனப்பாடம் செஞ்சுக்கணும். குறிப்பா இரட்டை காப்பியங்கள் பற்றிய தரவுகள் வந்து முழுமையா நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது அடுத்த கட்டத்துல வந்து நம்ம கம்பராமாயணம், பெரிய புராணம், வில்லி பாரதம், பெருங்கதை இதுக்கும் இந்த மேற் சொன்ன வகையிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும்.
அடுத்து அலகு மூன்று, பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள், உரையாசிரியர்கள். இதுல முதல் மூணும் வந்து முதல் நான்கும் வந்து பக்தி இலக்கியம், அடுத்தது சிற்றிலக்கியம், தனிப்பாடல், உரையாசிரியர்கள். இதுல வந்து சைவம், வைணவம், சித்தர் இலக்கியம், இது வந்து இஸ்லாமிய இலக்கியம் எல்லாம் வந்துருச்சு. சிற்றிலக்கிய வகைகள், தனிப்பாடல் திரட்டு, இதெல்லாம் தனித்தனி. இங்க இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இலக்கணங்களுக்கும் உரையாசிரியர்கள் இருக்கிறாங்க, இலக்கியத்துக்கும் உரையாசிரியர்கள் இருக்கிறாங்க. நம்ம இங்க பார்க்கறது வந்து இலக்கிய உரையாசிரியர்கள் தான். ஏன்னா இது தமிழ் இலக்கிய பகுதி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இலக்கண உரையாசிரியர்கள் பற்றி பின்னாடி வருது. இதுல இவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியர், திருக்குறளோட பழைய உரையாசிரியர்கள், நாதமுனிகள், சிவஞான முனிவர், பண்டிதமணி மு கதிரேசனார், ஔவை துரைசாமி பிள்ளை, பெருமலை புலவர், போவே சோமசுந்தரனார், பின்னத்தூர் நாராயணசாமி, இவங்க எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து தமிழ் டாட் விக்கி அப்படின்னு ஒரு இணையதளம் இருக்கு. அந்த இணையதளத்துல இதுல இருக்கிற ஒவ்வொருத்தங்க பேரா நீங்க போட்டு அதுல தர தகவல்கள் எல்லாம் தொகுத்து நீங்க ஒரு ஸ்டடி மெட்டீரியலாவே அதை உருவாக்கிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப விரிவான தகவல்கள் வந்து அந்த புத்தகத்துல இருக்கு, அந்த வெப்சைட்ல இருக்கு. அலகு மூணு, திருமுறைகள், சைவ சமய குரவர்கள், திவ்ய பிரபந்தம், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் பற்றிய செய்திகள் வந்து நம்ம தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து சித்தர் இலக்கியம், பதினெட்டு சித்தர்கள், அவர்களுடைய பெயர், ஊர், அவர்கள் எழுதின நூல்கள், பாடல் மேற்கோள்கள் தெரிந்திருக்கணும். சிற்றிலக்கியங்கள் வந்து சிற்றிலக்கியங்களின் தோற்றமும் வளர்ச்சியும்னு நாவி செயராமன் எழுதின இந்த புத்தகத்தை வந்து நம்ம படிச்சா நமக்கு வந்து சிற்றிலக்கியங்களை பத்தின ஒரு அடி அடிப்படை வந்து கிடைச்சிரும். நானும் வந்து இணையத்தில் ஃப்ரீயா கிடைக்கக்கூடிய கட்டுரைகள், பாட புத்தகங்கள் ஏதாவது இருந்தா நான் அதையும் வந்து குரூப்ல ஷேர் பண்றேன். அடுத்து அலகு நாலு, இக்கால இலக்கியம். இந்த இக்கால இலக்கியத்தை வந்து உள்ள பல உட்பிரிவுகள் இருக்கு. தேசிய இயக்க பின்னணியில இருக்கிற இக்கால இலக்கியங்கள், திராவிட இயக்க பின்னணியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள், பொதுவுடைமை நோக்கில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள். இதை வந்து யார் யாரெல்லாம் பாடியிருக்கிறாங்க, இதை யார் யார் பாடியிருக்கிறாங்க, இது யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். அடுத்து திரைப்பட பாடலாசிரியர்கள். திரைப்பட பாடலாசிரியர்கள் வந்து பாபநாசம் சிவன்ல இருந்து இத்தனை பேர் வரைக்கும், நா முத்துக்குமார், விஜய், ப தாமரை வரைக்கும் இங்கே வருது. அடுத்து அகவய தேடலை கவிதைகளாக்கிய போக்கு. அடுத்து புறநிலையை விமர்சனம் செய்த போக்கு. அகவய தேடல்னா சிறகிலிருந்து பிறந்த பிரிந்த இறகொன்று காற்றின் தீராத பக்கங்களில் அதை எழுதி செல்கிறது அப்படின்னு பிரமிள் சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த மாதிரி ஒரு அகமன உணர்வுகளை வந்து அப்படியே கவிதைகளாக அதில் இருக்கும். தவிர மற்றபடி சமூகம் குறித்த பிரக்ஞை எதுவுமே வந்து அந்த கவிதைகள்ல இது இடம்பெறாது. ஆனால் இங்கே பாருங்க, பு புறநிலையை விமர்சன போக்குல மு மேத்தா, சிற்பி மீரா, புவியரசு இவங்க எல்லாருமே நம்ம சமூகம் எத்தகைய நிலையில இருக்குது, ஒரு அவல நிலையில இருக்குன்னா அதை சுட்டும் வகையில இன்குலாப் இவங்க எல்லாருமே வந்து கவிதைகள் படைச்சிருக்கிறாங்க. அகவைய தேடல், புறவைய தேடல் மாதிரி மண்சார் கவிதைகளும் இருக்குது. இப்போ கலாபிரியா, கல்யாண்ஜி இவங்கெல்லாம் வந்து மண்சார் கவிதைகளை வந்து எழுதினவங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்ணிய வெளிப்பாட்டு கவிஞர்கள் இதுல வந்து மீனாட்சியிலிருந்து இவங்க எல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்கள். அடுத்து கவிதைகளின் வகைகள், ஹைக்யூ, சென்ட்ரியோ, லிமரிக் இந்த போன்ற இந்த கவிதைகளின் வகைகள். அடுத்து சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள். இந்த நாடகங்கள்லையும் நவீனத்துவ நாடக பிரதிகள். அடுத்து நாடக இயக்கங்கள், நிறைய நாடக இயக்கங்கள் இருக்கு. கூத்துப்பட்டறை இயக்கம், நிஜ நாடக இயக்கம், பரீட்சா ஞானியோடது, அப்புறம் இங்க நாட்டார் கலைகளும் நவீன நாடக உருவாக்கமும். இந்த மாதிரி இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இந்த இக்கால இலக்கியம் தான் ரொம்ப பெருசா இருக்குது. இயக்க பின்னணியில பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து திரைப்பட பாடலாசிரியர்களை சேர்த்துக்கிறாங்க. கவிதைக்கு தனியா நான்கு வகையா பிரிச்சு கவிதைக்கு தனியா இருக்கு. அடுத்து சிறுகதை இலக்கியம், புதின இலக்கியம், நாடக இலக்கியம், இவ்வாறு இக்கால இலக்கியம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அடுத்து அயலக தமிழ் இலக்கியங்கள். அடுத்து உரைநடையும் அதுல சேர்ந்துருது. இக்கால இலக்கியத்துல உரைநடை வளர்ச்சியின் வகைகள், ஆளுமைகள். மறைமலை அடிகள் தான் தமிழ் உரைநடையின் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். தன் வரலாறு, பயண இலக்கியம், வாழ்க்கை வரலாறு, கடித இலக்கியங்கள், மொழிபெயர்ப்புகள். தமிழ்ல இருந்து த வேறு மொழிகளிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தது, தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கு என்று மிக பெரிய அளவில் இந்த இக்கால இலக்கியம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நம்ம படிக்க வேண்டியது தமிழில் இதுவரைக்கும் வெளிவந்த இதழ்கள், அவற்றின் ஆசிரியர் பெயர்கள், நூல்கள், அவற்றின் ஆசிரியர் பெயர்கள். அடுத்தது சாகித்ய அகாதமி, அப்புறம் யுவ புரஸ்கார் வாங்கியிருக்கிறாங்க இல்லையா, இது வரைக்கும் வாங்கினவங்க யார் யார் அப்படிங்கிற ஒரு பட்டியல் வந்து இணையத்துல தேடினாலே கிடைக்கும். நானும் டெலிகிராம் குரூப்ல இதை வந்து அனுப்புறேன். இந்த பட்டியல்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழ் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் கா சிவத்தம்பி எழுதின நூல். நாவல் இலக்கியம் கைலாசபதி எழுதின நூல். தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன் எழுதிய நூல். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் எழுதிய நூல். உரைநடையின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆமு பரமசிவானந்தம் எழுதிய நூல். இதெல்லாம் வந்து படித்தோம் அப்படின்னா இக்கால இலக்கியம் குறித்த ஒரு அடிப்படை அறிவு வந்து நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு அகடமிக்காக நான் சொல்கிறேன். பொதுவாக நவீன இலக்கிய வாசிப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த இக்கால இலக்கியத்தில் நாலேஜ் இருக்கவங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா அவங்க கேட்குறது சமகால இலக்கியத்தை மையப்படுத்தி தான் அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. நான் சொன்ன இந்த நூல்களையும் நீங்கள் படிக்கணும். அது அது தவிர நீங்கள் ஒரு நவீன இலக்கிய வாசகராக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னேட்டாகவே வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ள வகையில் அது அமைஞ்சிருக்கும். அடுத்து அலகு அஞ்சு இலக்கணம். எழுத்திலக்கணமும் கோட்பாடும், சொல்லிலக்கணமும் கோட்பாடும், பொருள் இலக்கணமும் கோட்பாடுகளும். அந்த பொருள் இலக்கியத்தில் என்னென்னலாம் இருக்குது, இலக்கணத்தில் இருக்குது, அதை கொடுத்துருக்காங்க. யாப்பு, அணி, அடுத்து பாட்டியல் இலக்கணம். இதெல்லாம் வந்து நம்ம இலக்கணத்துக்கு ஸ்டடி மெட்டீரியல்லாம் கிடையாது. நம்ம மூல இலக்கணங்களை வந்து நம்ம கல்லூரி காட்ட காலகட்டத்திலே நம்ம படிச்சிருக்கணும். கூடுதலாக இலக்கண வரலாறு இளங்குமரனார் சோம இளவரசு எழுதுன இலக்கண வரலாறு படிக்கணும். தொல்காப்பியம் பொருளதிகாரம் வந்து கண்டிப்பாக படிக்கணும். மற்ற எழுத்த சொல்ல கூட நீங்கள் பிற்பாடு படிக்கலாம். ஆனால் முதல்ல வந்து இதை தொல்காப்பியம் பொருளதிகாரத்தை முழுக்க நீங்கள் படிச்சிடணும். அடுத்து வந்து நன்னூல், புறப்பொருள் வெண்பா மாலையெல்லாம் திணை துறை அடிப்படையில் படிக்கணும். பெரும்பாலும் அணியிலிருந்து ஒரு வினா கேட்டுடுறாங்க, பாட்டியல்ல இருந்து ஒரு வினா வந்துடுது. அதனால என்னென்ன பாட்டியல் நூல்கள் இருக்கு, அவற்றின் காலம் என்ன, அதோட ஆசிரியர் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து கண்டிப்பா படிச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு வினா வந்து நீங்க அட்டன் பண்ணிடலாம். அடுத்து இலக்கண உரையாசிரியர்கள், மொழி வரலாறு, நோக்கு நூல்கள். இந்த இலக்கண உரையாசிரியர்கள்ல இளம்பூரணர் வந்து தொல்காப்பியம் முழுமைக்கும் எழுதியிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு முழுமைக்கும் எழுதியிருந்தாலும் அவங்க ஒரு இதுக்கு வந்து ரொம்ப பிரபல்யமா இருப்பாங்க. அந்த மாதிரி இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சேனாவரையர், பேராசிரியர் தெய்வச்சிலையார், கல்லாடர், மயிலைநாதர், சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், சங்கர நமச்சிவாயர், இவங்க எல்லாரும் இலக்கண இதுக்கு வந்து என்னென்ன பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து மொழியியல் பார்வையோடு எழுதப்பட்டுள்ள மொழி வரலாறு மற்றும் இலக்கண நூல்கள். அடுத்ததாக நிகண்டுகள், அகராதிகள், சொற்களஞ்சியங்கள். இதுக்கு உரையாசிரியர்கள்னு மூவை அரவிந்தன் எழுதியிருக்கிறார். இந்த உரையாசிரியர்கள் புத்தகம் வந்து இலக்கண உரையாசிரியர்களுக்கு மட்டும் இல்ல, இலக்கிய உரையாசிரியர்களுக்கும் நம்ம இதை படிக்கலாம். உரையாசிரியர்கள் தொடர்பான ஒரு ஏ டு இசட் படிக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மூவை அரவிந்தனோடது படித்தா சரியா இருக்கும். அடுத்து தமிழ் மொழி வரலாறு சு சக்திவேல், திராவிட மொழிகள் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல், நிகண்டுகள் அகராதிகள் பற்றிய இலக்கிய வரலாற்று தகவல்களை மட்டும் நாம படித்தா போதும். அடுத்ததாக இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வை பொறுத்த வரைக்கும் திறனாய்வு முறைகள் கொடுத்துருக்குறாங்க. இலக்கிய இயக்கங்கள் என்னென்ன அப்படின்னு படிச்சுக்கணும் படிச்சுக்கணும். அடுத்ததாக திறனாய்வு அணுகுமுறைகள், கல்விப்புல ஆய்வு முறையியல் சார்ந்த திற இலக்கிய திறனாய்வாளர்கள், கல்விப்புல ஆய்வு முறையியல் சாரா இலக்கிய திறனாய்வாளர்கள். இப்படி நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இதற்கான மெட்டீரியல்களாக நம்ம என்னன்னா இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடுகளும்னு கா பஞ்சாங்கம் எழுதின புத்தகம், திறனாய்வு கலை தீசோ நடராஜன் எழுதினது, தமிழ் இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் வேத சகாயகுமார் எழுதினது போன்ற நூல்களை வந்து இதுக்கு நம்ம மேற்கோள் நூல்களாக வச்சுக்கலாம். இந்த மூன்று நூல்களோட சேர்த்து எம்ஜி சுரேஷ் எழுதின இசங்கள் ஆயிரம் இசங்கள் ஆயிரம் அப்படிங்கிற ஒரு திறனாய்வு நூலையும் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். பெரும்பாலும் இந்த திறனாய்வில் இந்த நூல்கள்ல இருந்து டைரக்டாகவே ஆன்சர் கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க. இதை ஏதேனும் ஒரு வரியை எடுத்து அப்படியே கேள்வி கேட்பாங்க. அதனால இலக்கிய திறனாய்வுக்கு மட்டும் இதில் கொடுத்துருக்கிற அனைத்து நூல்களையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இன்னும் ஈஸியாக இருக்கும் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு. அடுத்து தமிழக வரலாறு, தமிழக வரலாறு மற்றும் தமிழக பண்பாடு. இந்த தமிழக வரலாறுலேயே நிறைய நூல்கள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது இதுக்கு மேலே நம்ம எந்த நூலையும் படிக்க தேவையில்ல. தமிழகத்தின் வரலாற்றையும் பண்பாட்டையும் எழுதுவதற்கு பயன்படும் அடிப்படை நூல்களையும் தரவுகளையும் அறிவது. தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் வெளியிட்டுள்ள நூல்கள் அடிப்படை நூல்களாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து பாடநூல்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக முழுமுதற் இதாக நம்ம படிக்க வேண்டியது கே கே பிள்ளை எழுதின தமிழக வரலாறு பண்பாடு படிக்கணும். ஆனால் இதில் இருக்கிற நூல்கள், இந்த ஆசிரியர்கள் அவர்கள் எழுதின நூல்களை பற்றியும் ஒரு அடிப்படை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தமிழக பண்பாடு, தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல், தமிழர் இசை, கட்டடக்கலை, சுவடியியல் போன்ற தமிழர்களோட பல்வேறு பண்பாடு குறித்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். நாட்டுப்புறவியல் வந்து பாடல்கள், கதைகள், கதைப்பாடல்கள், சடங்குகள், நாட்டார் நடனங்கள், இந்த மாதிரியான நாட்டுப்புற அனைத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது அது மட்டும் இல்லாத பெருங்கோயில் பண்பாடு, நகர்சார் பண்பாடு, உள்ளூர் பண்பாடு, பண்பாட்டு நோக்கில் பண்டைய நகரங்களும் நவீன நாகரிகங்களும் நாட்டுப்புற ஆய்வுகளும் ஆய்வாளர்களும், இந்த அடிப்படையில் நம்ம வந்து தகவல்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அலகு எட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே பிரைமரியான நூல் தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை. இதுவும் வந்து மிக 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 முக்கியமான நூல். மேலே நான் சொன்ன மாதிரி திறனாய்வு மாதிரியே இதுலையும் அப்படியே இந்த புக்கில் இருக்கிற வரிகளை வச்சு அப்படியே கேள்வி கேட்பாங்க. அடுத்து இக்கால வரலாறு கு ராஜையன், தொல்லியல், கல்வெட்டியல், சுவடியல் ச குறித்த இலக்கிய வரலாற்று செய்திகளை மட்டும் அலகு ஒன்பதுக்கு பார்த்தா போதும். அது இல்லாமல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வெங்கடசாமி, நாட்டுப்புறவியலுக்கு தே லூர்து, நா வானமாமலை, ஆறு ராமநாதன் இவங்கெல்லாம் எழுதின புத்தகத்தை படிச்சீங்கன்னா இதாக இருக்கும். இங்கேயே கொடுத்துருப்பாங்க மயிலை சீனி வெங்கடசாமியின் தமிழர் வளர்த்த அழகு கலைகள்னு.
அடுத்து தமிழும் பிற துறைகளும். இது வரைக்கும் தமிழோட இலக்கிய பகுதி, இலக்கண பகுதி, திறனாய்வு பகுதி இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்து தமிழும் பிற துறைகளும் அப்படிங்கிறதுல ஊடகத்தமிழ், இணையத்தமிழ், பிற அறிவுத்துறைகளில் தமிழ் அப்படின்னு இதை நம்ம வந்து மூணா பிரிச்சுக்கலாம். இந்த டென்த்து யூனிட்டை நம்ம கவர் பண்றதுக்கு இதழியல் கலை மாப்பா குருசாமி, தமிழ் கணினி இணைய பயன்பாடுகள் துரை மணிகண்டன். இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு வந்து யாருக்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து நான் கமெண்ட்ல சொல்றேன், டெலிகிராம் குரூப்ல சொல்றேன். தமிழும் பிற துறைகளும் பற்றிய பொதுவான இலக்கிய வரலாற்று செய்திகள், இதை படிச்சா நமக்கு புரியும். கிட்டத்தட்ட பத்து யூனிட்டுகளுக்குமான என்னென்ன பாடப்புத்தகங்களை படிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம விரிவா இதில் டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இதை யூஜிசி நெட்டுக்கு படிச்சுட்டு இருக்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க உங்க நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.